அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்று ஜும்மாவுடைய தினத்தில் 13வது நோன்பு நோட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இரவு 14வது தராவீஹ் தொழ இருக்கின்றோம். அல்லாஹ் நம் அனைவரின் அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. துஆ ஏற்கப்படத்தக்க நேரத்தில் நாம் துஆ செய்யக்கூடிய வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் வழங்குவானாக. இன்றைக்கு ஓதப்படி இருக்கின்ற ஒரு திருவசனம், இன்னல்லதீனஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன். அல்லாஹ் சொல்றான், திட்டமாக எவர்கள் தம் இறைவனுடைய பயத்தால் அஞ்சிக் கொண்டிருக்கிறார்களோ, தம் இறைவனுடைய பயத்தால் அஞ்சிக் கொண்டிருக்கிறார்களோ அப்படின்ட்டு சில தன்மைகளை சொல்லி சொல்றான். அல்ல அதே மாதிரி தம்முடைய இறைவனுடைய வசனங்களை ஈமான் கொண்டுள்ளார்களோ அப்படின்ட்டு சில சில விஷயங்களை சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றான், உலாஇக்க யுசாரிஊன ஃபில் கைராத், அவர்கள் நன்மைகளில் விரைந்து செயல்படுபவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுல தம் இறைவனுடைய பயத்தால் அஞ்சுபவர்கள் அப்படின்ட்டு முதல் விஷயம் சொல்றான் அல்லாஹ். அதாவது நன்மைகள்ல விரைந்து செயல்படுறவங்க எப்படி இருப்பாங்கடா, அல்லாஹ்வுடைய பயத்தினால் அஞ்சு கொண்டிருப்பார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபா பெருமக்கள் அல்லாஹ்வுடைய பயம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்க போறாங்க. ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, அவர் கோழி குஞ்சு சுருண்ட மாதிரி சுருண்டு கிடந்தாராம். அவ்வளவு வியாதியில, கடுமையான வியாதியில இருந்தப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நீங்க என்ன இந்த அளவுக்கு வியாதியில பீடிக்கப்பட்டிருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்ப அந்த சஹாபி சொன்னாராம், யார சொல்லலாம், நான் அல்லாட்ட ஒரு துவா செஞ்சேன், நாளை மறுமை நாளில் எனக்கு யா அல்லாஹ் தண்டனை கொடுப்பதாக இருந்தால் அதை இந்த உலகத்திலேயே கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி நான் துவா செஞ்சேன் அப்படின்னு சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கடிந்து கொண்டார்கள். அப்படி நீங்க துவா செய்யக்கூடாது, யா அல்லாஹ் இம்மையிலையும் நன்மையை கொடு மறுமையிலையும் நன்மையை கொடுன்னு தான் துவா செய்யணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கண்டிச்சாங்க. அதாவது இங்க என்ன சொல்ல வர்றோம்னா, எந்த அளவுக்கு சஹாபாக்கள் மறுமையை நினைத்து மறுமையில் அல்லாஹ் கொடுக்க இருக்கிற தண்டனை நினைத்து பயந்திருப்பார்கள். அவர்கள் தான் இப்படி இப்படி பயப்படுறாங்களே, இவங்க தான் நன்மைகளில் முந்தி செயல்படுபவர்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஒரு சஹாபி மாயிஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு சஹாபி, அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றார், யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் புரிந்து விட்டு எனக்கு தண்டனை நிறைவேற்றுங்கள் அப்படிங்கிறார், எனக்கு தண்டனை கொடுங்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போப்பா அப்படிலாம் இருக்காது போப்பா நான் அனுப்பிச்சு விட்டுறாங்க. ரெண்டாவது நாளும் வருகிறார். ரெண்டாவது நாள் யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் புரிந்து விட்டு எனக்கு தண்டனை கொடுங்கிறார். ரசூலுல்லாஹ் அப்ப என்ன செஞ்சிடறாங்க, அவருக்கு அப்படிலாம் இருக்காது போன்னு அனுப்பிச்சு விட்டுறாங்க. மூணாவது நாள் அவரை திரும்பவும் அவர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் புரிந்து விட்டு எனக்கு தண்டனை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கூப்பிட்டு அவரை செக் பண்ண சொல்றாங்க. அவருக்கு ஏதாவது பைத்தியம் ஏதாவது பிடிச்சி உளறாரா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ண சொல்றாங்க. அவர் பைத்தியமும் இல்லை. சரி, ஏதாவது இது மது ஏதாவது அருந்திருக்காரா, சாராயம் ஏதாவது குடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா அதுக்குண்டான எந்த அறிகுறியும் இல்லை. அப்போ அவர் தெளிவான மனநிலையில தான் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கிறார். கணித்திற்குரியவர்களே, இப்போ ஒருத்தவங்க விபச்சாரம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அதை யாராவது பார்த்து, யாராவது ஒருத்தர் பார்த்து சொல்லி வெளியே தெரிஞ்சா தண்டனை வாங்குறது, அது வந்து தண்டனை கம்பல்சரியா இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்தால் தண்டனை கொடுத்துரும். ஆனா இது இவர் தானே சொல்லி, அதாவது என்றா மறுமை நாளில் இதுக்காண்டி தண்டிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் தானே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்குறாருன்னா அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருந்திருக்குன்னு பாருங்க. தவறு செஞ்சுட்டா கூட தவறுக்கு பின்னாடி அதை எந்த அளவுக்கு வருந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த சஹாபியை கல்லால் எறிந்து கொல்லப்பட்டது ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. மக்கள்லாம் பேசிக்கிட்டாங்க. என்ன பேசிக்கிட்டாங்கன்னு சொன்னா, மாயிஸ் தன்னைத்தானே அழித்து கொண்டார் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சில பேர் பேசிக்கிட்டாங்க, மாயிஸ் வந்து சூப்பரான முறையில் தௌபா செஞ்சுட்டார், இந்த உலகத்திலேயே அது கொண்டு தண்டனை பெற்றுட்டார் அப்படின்னு சொல்லி பேசினப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் கேட்டு சொன்னாங்க, லக்கது தாப தௌபத்தன், மாயிஸ் இப்னு மாலிக் தௌபா செய்தார், அவருடைய தௌபாவுடைய சக்தி எந்த அளவு இருந்து தெரியுமா, தௌபாவுடைய வலிமை எந்த அளவுக்கு இருந்துச்சு தெரியுமா, லக்கது தாப தௌபத்தன் லவ் குஸ்ஸிமத் பைன உம்மத்தின் லவசியத்தும், அவருடைய தௌபாவை இந்த முழு சமுதாயத்திற்கும் பங்கு வச்சு கொடுத்தா கூட எல்லாத்துக்குமே அந்த தௌபா போதும். அவ்வளவு தூரம் அல்லாட்ட அழுது மன்றாடி இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் தண்டனை இந்த உலகத்துல வாங்கிட்டாரு. அவர் செஞ்ச அந்த குற்றத்தை, அவர் செஞ்ச அந்த விபச்சாரத்தை வெளியில சொல்லாம மறைச்சிருந்து அல்லாட்ட தௌபா செஞ்சா அல்லாஹ் அதை ஏத்திருப்பான். ஆனா அவர் தௌபாவை செஞ்சதும் அல்லாம இந்த உலகத்திலே இந்த தண்டனை வாங்கியிருக்காருன்னு சொல்லி சொன்னா உண்மையிலேயே அவர்கள் தான் நன்மைகளில் விரைந்து செயல்படுபவர்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை பற்றி தான் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன ஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன், எவர்கள் தம் இறைவனுடைய பயத்தால் அஞ்சு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நன்மைகளில் விரைந்து செயல்படுபவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.